karur இல் நடந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் நாட்டில் சோகத்தில் தள்ளியுள்ளது. தமிழக அரசு உடனடியாக தனிநபர் ஆணையம் அமைத்து விசாரித்தது. தவெக தரப்பில் சிபிஐ கோரி தாக்கல் செய்த மனுவை மதுரை கிளை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதற்கு பதிலாக சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழு அமைத்து பிறப்பித்த உத்தரவை எதிர்த்தும் சிபிஐ விசாரணை கோரியும் தவெக தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த விசாரணையில் தமிழக அரசுக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி senthilkumar உக்கும் கேள்விகளை அடுக்கியுள்ளது. தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்குரைஞர்கள் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹ்தகி, மாநிலங்களவை உறுப்பினர் Wilson ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். தமிழக அரசின் வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மதுரை அமர்வில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடத்த என்ன அவசியம் ஏற்பட்டது என்று கேள்வி எழுப்பினர். மேலும் சென்னை, மதுரை நீதிமன்றங்கள் ஒரே நாளில் எப்படி வேறு வேறு உத்தரவுகளை பிறப்பித்தன என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். இது கொடூரமான மரணம் என்பதால் தான் உயர்நீதிமன்றம் இதில் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது என்று வழக்குரைஞர் Wilson கூறினார். இதனை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வழிகாட்டு நெறிமுறைகள் கோரி மதுரை, சென்னையில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மதுரையில் இரு நீதிபதிகளும் சென்னையில் தனி நீதிபதியும் மனுக்களை விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற கிளை விசாரணைக்கு எடுத்த பின் சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க அவசியம் ஏன் என்றும் சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். தொடர்ந்து karur கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை, உயிரிழந்தவர்களின் உறவினர்களை Vijay இன்று வரை சென்று பார்க்கவில்லை என்று தமிழக அரசு கூறியிருந்தது. Vijay karur சென்றாரா இல்லையா என்பது வழக்குக்கு தொடர்பில்லாதது. பிரச்சார நெறிமுறைகளை வகுக்க கோரிய வழக்கில் சிறப்பு விசாரணை குழுவுக்கான உத்தரவு அமைக்கப்பட்டது எப்படி? கிரிமினல் வழக்காக கருதப்பட்டது ஏன்? மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு நிலுவையில் உள்ள போதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து வேறு வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது ஏன் என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். தொடர்ந்து வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு தரப்பில் MP Wilson ஆஜராகி வாதாடி வருகிறார். இதேபோல் கிட்னி திருட்டு தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றம் IG Prem Anand Sinha தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதன் விசாரணையில் சுப்ரீம் கோர்ட் நிராகரித்தது. கிட்னி முறைகேடு குறித்து சிறப்பு விசாரணை குழுவை அமைத்த ஹைகோர்ட் மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவில் தலையிட விரும்பவில்லை என சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கூறி வழக்கு விசாரணையை முடித்து வைத்துவிட்டனர்.